வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாளை முதல் ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தைப்பூச திருவிழா, குடியரசு தினத்தை முன்னிட்டு வங்கிகளுக்கு நாளை முதல் 4 நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள பயணச்சீட்டு விற்பனை செய்யும் கவுண்டர்களில் வாட்ஸ்அப் மூலம் QR பயணச்சீட்டு பெறுவதற்கான புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஒரே நேரத்தில் 72 பேர் பயணிக்கும் வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய மின் இழுவை ரயிலை பக்தர்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். கீழக்கரையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவடைந்துள்ளது. இதில் அபிசிக்தர் என்பவர் முதலிடம் பிடித்துள்ளார். டெல்லியில் நடைபெறவுள்ள குடியரசு தின விழா அணிவகுப்பில் அயோத்திய ராமர் கோவில் அலங்கார ஊர்தி இடம்பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் முதல் கூட்டம் நாளை காலை 11 மணிக்கு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிட இருப்பதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே ஜனவரி 28ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரை அடுத்த கீழக்கரையில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைத்துள்ளார். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனிக்கு 350 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையை அடுத்த கிளாம்பாக்கத்தில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திற்கு அருகே புதிதாக கட்டவிருக்கும் ரயில் நிலையத்திற்கான பணிகள் தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதகை தஞ்சாவூர் வழித்தடங்களில் புதிய அரசு பேருந்து இயக்கத்தை நீலகிரி மக்களவை உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். 1003 கோடி ரூபாய் முதலீட்டில் 840 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலை நிறுவனத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் மாநில மகளிர் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் நகைகளை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க பெங்களூரு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசிற்கு பத்திரப்பதிவுத்துறை மூலம் ஒரே நாளில் 163 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தங்கம் வெள்ளி மீதான இறக்குமதி வரியை 11% 15% மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி அரசுமுறை பயணமாக வெளிநாடு செல்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெறும் என்று தேமுதிக அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் குறித்து ஆலோசிக்க திமுக மாவட்ட நிர்வாகங்களின் கூட்டம் இன்று தொடங்கி ஏப்ரல் 5ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை தரிசிக்க ஏப்ரல் மாதத்திற்கான சிறப்பு தரிசன டிக்கெட் ஆன்லைனில் இன்று வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குடியரசு தின விழா, தைப்பூச விழா இவற்றிற்கான தொடர் விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாட்டிற்கு 7வது தங்கம் கிடைத்துள்ளது. பங்குச்சந்தையில் சென்செக்ஸ் நிப்டியின் சரிவால் நேற்று ஒரே நாளில் 8 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் முதலீடு ஊக்குவிப்பு முகமையுடன் பிக் டெக் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய் 80 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.